மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கி தளம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆர்கிடெக்ட் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா நேற்று நம்ம 2 நாளாக கண்டினியூஸாக போட்ட வீடியோஸில் நிறைய பேர் வந்து நிறைய ரெஸ்பான்சஸ் கொடுத்துருக்கீங்க. இந்த சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நிறைய நிறைய புரிதலை எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ நான் ஒரு டேரக்ஷனில் சேமிப்பு பற்றி நினச்சிருந்தேன். பட் உங்கள் ஒவ்வொருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போதும் ஒரு 100 பேருக்கு மேலே கமெண்ட் பண்ணிக்கிங்க. அந்த 100 பேரோட வித்தியாசமான பார்வையில் அந்த சேமிப்பு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் பெஸ்ட்டு கமெண்ட்டாக இப்போ நான் இங்கே ஒருத்தரோட தான் காட்டுறேன். ஸோ இவங்களோட கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம டீமில் ஒருத்தவங்க வந்து அந்த அவங்களோட சைல்ட்ஹுட் மெமரி ஒன்று வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு பால் வாங்கணும்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக, அதுக்காக சேர்த்துட்டே வருவாங்களாம். 10 ரூபா அந்த பாலோட ரேட்டு. ஆனால் 10 ரூபா சேர்த்துட்டு போய் அங்கே பார்க்கும்போது காலையில் ஸ்கூல் போகும்போது பார்க்கும்போது அந்த கடையில் பால் இருக்கும். ஆனால் ஈவினிங் வந்து பார்க்கும்போது அந்த பால் காலி ஆகிடுமா. ஸோ இது மாதிரி டெய்லி டெய்லி பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அவங்க 10 ரூபா அப்படிங்கிறது ஒரு செகண்ட்ஸ்லேயே 10 ரூபா காசு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கடையில் போய் நிற்கும் போது அந்த பாலோட ரேட் 20 ரூபா ஆயிடுச்சாம். திரும்ப என்ன பண்ணாங்க, 20 ரூபாய்க்காக திரும்ப சேமிச்சாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 2 ரூபாய் சேர்த்து திரும்ப 20 ரூபா வாங்கி அந்த பாலை நான் வாங்கிட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு அந்த மொமெண்ட் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களோட சைல்ட்ஹுட் லைஃப்பை நம்ம வந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது நிஜமாவே. ஸோ இன்னைக்கு டேவோட அந்த பெஸ்ட் கமெண்ட்டாக நான் இவங்களை சொல்லுவேன். பட் இவங்க மட்டும் கிடையாது, நம்ம டீமில் நிறைய பேர் நல்லா போனாங்க. இப்போ நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க, நிறைய நிறைய மொமெண்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து எனக்கு இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக அவங்களோட சைல்ட் மெமரிஸில் அவங்க சேமிப்பால் ஒரு விஷயத்தை அடைய முடியாமல் போகும்போது இன்னும் கொஞ்சம் நான் சேமிக்கணுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தளர்வடையாமல் திரும்பவும் போய் நான் சேமிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் திரும்பவும் போய் 10 ரூபா அப்படிங்கிறது 20 ரூபாய் மாற்றுறதுங்கிறது அந்த காலத்தில் ஈஸிலாம் கிடையாது இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து திரும்ப 20 ரூபா வச்சு திரும்ப அந்த பாலை கையில் வாங்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அந்த ஸ்டோரியோட கிளைமேக்ஸ் பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. நிஜமே அவங்க வாங்கிட்டாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் பா. அட் the same time இவங்க மட்டும் கிடையாது, நம்ம டீமில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸில் வந்து ஒருத்தரோட கமெண்ட் ஒருத்தர் கமெண்ட் விட்டவே முடியல. அவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நிறைய நிறைய விஷயங்கள். சில விஷயத்தை வந்து நான் ஹோல்ட் பண்ணலன்னு நினைக்காதீங்க. நேற்று கொடுத்த 100 பேரோட கமெண்ட்மே ரொம்ப ரொம்ப வேல்யூபிளாக இருந்துச்சு. அதில் சில விஷயம் எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அந்தந்த விஷயங்களை மட்டும் இங்கே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு மெசேஜஸ் அவங்க லைஃப்பில் வந்து எப்படிலாம் வந்து இந்த 2024 நான் என்ன பண்ண போகிறேன், 2025 நான் என்ன பண்ண போகிறேன்னு ஒவ்வொரு ட்ரீம்ஸையுமே அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து எனக்கு ஸ்பெஷல் கமெண்ட்டாக அந்த லாவண்யா மேம் இருக்காங்களே அவங்களோட வந்து நான் வந்து ப்ரெசென்ட் பண்ண நினைக்கிறேன். அந்த பால் ஸ்டோரி இருக்குல்லையா அவங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தருமே அந்த கோல்டு காயின் வாங்குறதுக்காக, அதுவும் அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது கோழி குஞ்சு வாங்குறதுக்குலாம் பணம் சேர்த்து ஒரு கோழி குஞ்சு வாங்கி அந்த கோழியை பெருசாக்கி அதுலேருந்து வர லாபத்தில் அடுத்தடுத்த பொருளை வாங்கினேன் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து மணியை மல்டிபிள் ஆக்கிற முதற்கொண்டு, அது சின்ன வயசுல நமக்கு தெரியல, ஒரு சின்ன கோழி குஞ்சு வாங்குறோம், அந்த கோழி பெருசாகி அது முட்டை போடும், அப்புறம் அந்த கோழி குஞ்சாகி அதை விற்று அதுக்கப்புறம் வர காசு அப்படிங்கும்போது it was டியூரேஷனில் அந்த பணம் வந்து மல்டிபிள் ஆகாத கண்ணு முன்னாடி பார்த்துருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருமே நான் எக்ஸாம் பாஸ் பண்ணும்போது எங்கள் அம்மா வந்து எனக்கு இந்த பணம் கொடுத்தாங்க, இல்லை இவ்வளோ மார்க் எடுக்கும்போது இவ்வளோ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே அவ்வளோ ஒரு அந்த அந்த வாழ்க்கையை வந்து அந்த 5 நிமிஷம் அந்த ஹீலிங் செஷனை ரியலாக ஃபீல் பண்ணதுனால தான் அவங்களோட சைல்ட்ஹுட் லைஃப்குள்ளே போய் பார்க்க முடிஞ்சுது. சின்ன வயசில் அவங்க வாழ்க்கைக்குள்ளே போய் பார்த்துருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ எல்லாரோட கமெண்ட்ஸும் கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் மேக் பண்ணி கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஓகே, சேமிப்பு அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு பார்த்தீங்க. நீங்கள் சின்ன வயசில் என்னென்ன சேர்ச்சிங்க, 2024க்கு முன்னாடி நீங்கள் என்ன சேமிச்சிங்க, 2024 என்ன பண்ணீங்க, ஃபியூச்சரில் என்ன சேமிக்க போகிறீங்க, இது எல்லாமே லாஸ்ட் வீடியோவில் பார்த்தாச்சு. பட் இன்னைக்கு என்ன டாபிக் நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்க்கலாமா?
இது என்னோட ஃபேவரட் டாபிக். நம்ம பண்ணுற செலவுகளில் இருந்து வருமானம் ஏதாவது பார்த்துருக்கீங்களா, சேமிச்சிருக்கீங்களா? செலவுகளில் இருந்து குறைக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கடையில் நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க. இந்த கடையில் வாங்கினா அந்த பொருள் 10 ரூபான்னு சொல்கிறாங்க. ஒரு 4 கடை தள்ளி போய் வாங்கினா உங்களுக்கு அந்த பொருளோட ரேட் 8 ரூபாயிலே கிடைக்குதுன்னா அந்த 2 ரூபாய் இருக்கு இல்லையா, அதுவும் உங்களுடைய சேமிப்பு தான். அப்போது உங்களுடைய இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய ஏஜ் என்ன வேணாலும் இருக்கலாம், இந்த ஏஜுக்கு முன்னாடிக்குள்ள காலத்தில் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏதாவது ஒரு பொருளை இங்கே வாங்காமல் அங்கே வாங்கினா ஒரு 2 ரூபாய் குறையும் அப்படின்னு நினச்சி எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதை பற்றின விஷயங்களை நினைவு கூறுறது தான். இதில் நீங்கள் ஒருத்தர் பண்ணும்போது, ஒருத்தர் மெசேஜ் பண்ணும்போது நமக்கு மற்றவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இதை மாதிரி தெரிஞ்சுப்பாங்க, ஓ இப்படி கூட பண்ணலாமா அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. அப்போ நீங்கள் பண்ணுற நம்ம எப்பவுமே ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஒருத்தருடைய வெற்றியை பார்த்து ஒருத்தருடைய செயல்களில் இருந்து நம்ம இன்னொரு பாடத்தை கற்றுக்கிட்டு அடுத்து மேலே போகணும் அப்படிங்கிறத மகிழ்வித்து மகிழ் டீமோட ஒரு அழகான மொமெண்ட். ஸோ இன்றைக்கி உங்களுக்கான டாஸ்க் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு செலவுகள் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன பொருட்கள் நீங்கள் வாங்கலாம்னு நினைக்காம ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்டில் போகலாம், சூப்பர் மார்க்கெட்டில் போகலாம். சூப்பர் மார்க்கெட்டில் போனால் எம்ஆர்பி ரேட்டோட கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா நடந்து போய் கூட நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்குறதுல செலவுகள், அதாவது செலவுகள் தான் ரெகுலராக பண்ணுறீங்க. பால் பாக்கெட் வந்து நீங்கள் சேவ் பண்ண, பால் பாக்கெட் வந்து பால் வாங்குறீங்கன்னா பால் பாக்கெட்டோட கவரை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை பணமாக மாற்றிருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கலாம், நீங்கள் பண்ண செலவு தான் அது, அது தேவையில்லை அப்படின்னு நினச்சி முடிஞ்சு போன ஒரு விஷயம் தான். அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட பணத்தை நீங்கள் சேமிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்தை இன்றைக்கி நீங்கள் ஷேர் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு அந்த சேமிப்பு அப்படிங்கிறது அவ்வளோவா என்னோட லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நான் கொடுத்தே கிடையாது. ஒரு சர்டன் ஸ்டேஜில் வந்து நான் பணம் பற்றின புரிதல், நான் ஃபினான்ஷியல் டிசிப்ளின்குள்ளே வரணுன்றதுக்காக நான் பண்ண ஃபஸ்ட்டு விஷயம் 2024 ஜான்வரி அப்போ நான் பண்ண ஒரு விஷயம். ஏன்னா 2024 நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒவ்வொரு மந்த்தும் நம்ம வந்து ஃபோனுக்கு ரீசார்ஜ் 299 ரூபா பண்ணிட்டு இருப்போம். ஸோ 299 பண்ணிகிட்டே இருப்பேன். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1 இயருக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ வந்து அது வந்து 28 நாளைக்குள்ளே ரீசார்ஜ் முடிஞ்சிடும். அப்போ என்ன நிறைய பணம் செலவாகுது. ஆக்சுவலாக நம்ம இப்போ ரொம்ப கம்மியான பணம் தானப்பா ஆகுது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் 299 ரூபா 28 நாளைக்குள்ளே வேலிடேஷன் முடிஞ்சிடும் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணும்போது. நான் என்ன பண்ணேன், அந்த 12 மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறேன். 3898 ரூபா, தோராயமாக 4000 ரூபாய் எனக்கு செலவாகுது. 4000 ரூபா அப்படிங்கிறப்போ 4000 ரூபா ஃபோன் ரீசார்ஜுக்கு நான் செலவு பண்ணுறேன்னு நினைக்கும் போது, நினச்சி பார்க்கும்போது என்ன இவ்வளோ காசை நான் செலவு பண்ணியிருக்கேன்னு நினச்சி என் மேலே எனக்கு முட்டாள்தனமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பணம் பற்றின புரிதல் வந்துச்சு. பணத்தை சேமிக்கணுங்கிற எண்ணம் வரும்போது நான் என்ன பண்ணேன், ஓகே இதுக்காக வேறு ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா அப்படின்னு யோசிக்கும் போது அதே ஃபோன் இருக்கு இல்லையா, ஃபோன் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா 1 இயர்க்கான வேலிடேஷன் இருந்துச்சு. ஸோ 1 இயர்க்கான வேலிடேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் 2999 ரூபா, தோராயமாக 3000 ரூபா. அப்போ 3000 பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம 12 மாதத்துக்கும் சேர்த்து 365 நாளைக்கும் சேர்த்து ரீசார்ஜ் ஆகிடும். மந்த்லி மந்த்லி நம்ம ரீசார்ஜ் பண்ணலங்கிற அந்த ஒரு நெருடல் இல்லாமல் இருக்கும். அது நிறைய விஷயம் பண்ணும்போது எனக்கு ஒரு புரிதல் கிடச்சிது. ஓகே, அப்போ வந்து நம்மகிட்ட 3000 கையில் இப்போ காசு இருக்குன்னு நான் என்ன ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணி அதுலேருந்து வர இன்கம் ஃபஸ்ட்டு இன்கம் என்ன பண்ணால் 3000 நான் எடுத்து வச்சு என்ன பண்ணேன், இந்த இயரில் நான் பண்ணுற முதல் செலவு என்னோட ஃபோன் சேமிப்பாக இருக்கணும், ஃபோனுடைய ரீசார்ஜாக இருக்கணும்னு நினச்சிட்டு என்ன பண்ணால் 4000 நான் செலவு பண்ணி நான் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணால் 4000 செலவாகுது. ஒரே ஒரு டைமாக நான் செலவு பண்ணால் 3000 வருது அப்படின்னு 1000 ரூபா நான் சேவ் பண்ணியிருக்கேன். அப்படிங்கிறப்போ நான் 4000 ரூபாய் எடுத்து வச்சேன். அந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ல எனக்கு கிடைச்ச இன்கம் என்ன பண்ணேன்னா ஒரு ட்ரைனிங் கோர்ஸ் எடுத்து அது மூலம் எனக்கு வந்த இன்கம் 4000 ரூபாய் எடுத்துட்டேன். 4000 ரூபாய் ஃபோன் ரீசார்ஜ்னு எழுதிட்டேன் டைரியில்.
பட் 3000 மட்டும்தான் ஃபோனுக்கு ரீசார்ஜ் ஆச்சு. மீதி பேலன்ஸ் 1000 ரூபாய் நான் வந்து ஒரு எஃப்டி மாதிரி ஒரு ஆர்டி மாதிரி என்னோட அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கிட்டேன். அப்போது இதுதான் வந்து என்னோட ஃபினான்ஷியல் டிசிப்ளினுக்காக நான் பண்ண ஒரு விஷயம். இது வந்து நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன். எதுக்காக ரீசன்னா, நம்ம செய்கிற சின்ன சின்ன செலவுகளையுமே நோட்டில் எழுதி வைக்கும்போது தான் தெரியும். நார்மலாக ஒவ்வொரு மாதமும் நம்ம ரீசார்ஜ்க்காக செலவு பண்ணும்போது 299 ரூபா தான், ரொம்ப கம்மின்னு தோணும். ஆனால் அதை உட்காந்து யோசிச்சு இப்போ கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது தான் 1000 ரூபா வித்தியாசப்படுது. 1000 ரூபாய் இருந்தால் அந்த 1000 ரூபாய் வச்சு நம்ம என்ன எவ்வளோ விஷயம் செய்யலாம் இல்லையா? கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஒரு குழந்தையோட பர்த்டே கொண்டாடலாம் இல்லையா? ஸோ அது மாதிரி நிறைய விஷயம் இருக்கும்போது அந்த 1000 ரூபாயோட மதிப்பு எனக்கு புரிய ஆரம்பிச்சு. அந்த பணத்தோட மதிப்பு புரியும் போது நான் என்னோட செலவுகளை குறைக்க ஆரம்பித்தேன். இதே மாதிரி நீங்கள் என்ன செலவு குறைச்சிங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சு கீழே ரிப்ளை பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு பாடமாக இருக்கும். So wish you all the best and have nice day. இந்த அழகான மொமெண்ட்டை கொடுத்த கடவுளுக்கு thanks சொல்லிக்கலாம். Wish you all the best.